வணக்கம் மக்களே, welcome back to Konjam Uppu Neraya Karam. ஈஸியா டேஸ்டியா ஹெல்த்தியா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு Lunch Combo தாங்க. ஒரே காயை வச்சுட்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் பார்க்கலாம். பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு துவையலும் பால் கூட்டும் பண்ணலாம். இதோட அரைச்சு விட்ட ரசமும் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் பீர்க்கங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, கால் மூடி தேங்காய், அஞ்சு வரமிளகா, ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி, உப்பு தேவையான அளவு, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம் வச்சிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டானா சேர்த்துக்குங்க. முதல்ல பீர்க்கங்காய் நல்லா வாஷ் பண்ணிட்டு அதோட தோல் சீவி எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மேலே இருக்கிற அந்த ஷார்ப்பா இருக்கிறத லைட்டா சீவிட்டு இதெல்லாம் நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். பீர்க்கங்காய் தோலை நம்ம சீவி எடுத்துட்டோம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷான எலசான பீர்க்கங்காயில இந்த மாதிரி தோல் எடுத்து துவையல் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பேன்ல ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் லைட்டாக சூடானோடனே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பாதி வறுப்பட்ட உடனே மிளகா சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் மிளகாவும் நல்லா கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா சவக்க சவக்க வறுப்பட்டாச்சு. இப்போ கருவேப்பிலையும் புளியும் சேர்த்துக்கிறேன். இதோடையே தேங்காய் கொஞ்சம், தேங்காய் போட்டு ஒரு அரை நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம் ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி. இப்போ அதே பேன்ல இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். தோலை வந்து இதுல போட்டு வதக்கிக்கலாம். தோல் வந்து நல்லா கிறிஸ்பா ட்ரை ஆகணும். அதுல இருக்க வாட்டர் கண்டென்ட் எல்லாம் போகணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம வதக்கிக்கணும். நல்லா வதக்கலாட்டி தொண்டையில ஒரு மாதிரி கரகரப்பு கொடுக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த நான் பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் உப்பும் வெல்லமும் போட்டு அரைச்சிக்கலாம். கோர்ஸா துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கிட்டோம். பீர்க்கங்காய் உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன கியூப்ஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகு சீரகம், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் ரெண்டு சிட்டிகை, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், சாம்பார் தூள் இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூள் உங்க சாய்ஸ் எதுவோ அது போட்டுக்கோங்க ஒரு டீஸ்பூன், காய்ச்சின பால் வெது வெதுப்பான சூடுல எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கலாம். இது பால் சேர்த்து பண்றதுனால தேங்காய் எண்ணெயில தாளிச்சா நல்ல ஃபிளேவரா இருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாயும் இப்பயே சேர்த்துறேன். ஒரு நிமிஷம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் லைட்டா கலர் மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இதோடையே உப்பும் சாம்பார் மிளகாத்தூளும் சேர்த்துறேன். மிளகாத்தூள் பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம்.
பீர்க்கங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். பீர்க்கங்காய் குக் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் கெட்டியாக வேணும்னா பால் அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி வேணும்னா கொஞ்சம் திக்காக பண்ணிக்கோங்க. பால் சேர்த்துட்டு பீர்க்கங்காய் கம்ப்ளீட்டாக குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம பீர்க்கங்காய் பால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கடைசியில் இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ட்ராப் ஆஃப் கோகோனட் ஆயில் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பீர்க்கங்காய் பால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு ரசம் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் தனியா, ரெண்டு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சோண்டு புளி, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது இல்லாமல் கொத்தமல்லி தண்டு போட்டிருக்கேன், நல்லா வாசமாக இருக்கும். உப்பு தேவையான அளவு, வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சள் கொஞ்சம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கடைசியாக ரசம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கிறேன். இதோட ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகா, பிஞ்ச் ஆஃப் வெந்தயம், சும்மா ஒரு நாலஞ்சு வெந்தயம் ஒரு பேருக்கு சேர்த்தா போதும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக போட்டு தான் அரைச்சிருக்கோம். ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் தண்ணி கலக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுறேன். உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், ஏன்னா எல்லாமே அரைச்சி விட்டுருக்கிறதுனால. இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். கடைசியாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
இந்த லஞ்ச் காம்போவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.